Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் புதிய பாஜக தலைவர் பொறுப்பேற்பு நடைபெற்றது. ஊர்வலமாக அழைத்து சென்ற பாஜகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகின்றனர். மயிலாடுதுறையில் பாஜக மாவட்ட தலைவர் தேர்வுக்கான கருத்து கேட்பு கூட்டம் மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் தலைமையில் கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள் ஐம்பத்தி ஐந்து பேரிடம் கருத்து கேட்கப்பட்ட நிலையில் மாவட்ட தலைவரை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் பொறுப்பேற்பு நிகழ்ச்சி மயிலாடுதுறையில் நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர் கோவி சேதுராமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட முன்னாள் தலைவர் வெங்கடேசன், மாநில உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு செயலாளர் ஸ்ரீதர் உள்ளிட்டோர் முன்னிலையில் கட்சியின் மாநில செயலாளரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான புரட்சி கவிதாசன், மாவட்ட பார்வையாளர் அண்ணாமலை ஆகியோர் கலந்து கொண்டு நாஞ்சில் ஆர் பாலுவை மாவட்ட தலைவராக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நாஞ்சில் ஆர் பாலு உறுதிமொழி படிவத்தில் கையெழுத்து இட்டு மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றார். இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் வெங்கடேசன், மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சித்ரா முத்துக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாஞ்சில் கே பாலு இதற்கு முன்னர் மாவட்ட பொதுச் செயலாளராக பொறுப்பில் இருந்த நிலையில் புதிய மாவட்ட தலைவராக பொறுப்பேற்ற நாஞ்சில் ஆர் பாலுவுக்கு நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்து மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். முன்னதாக கட்சியினர் மாவட்ட தலைவரை பேண்ட் வாத்தியங்கள் முழங்க நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக அழைத்து சென்று தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.